மனைவிமார்கள் பூரா அன்னைக்கு சர்ச்சை நடந்திருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு மட்டும் அதை பொதுவா எடுத்துக்கிட்டாங்க. அப்ப நபியின் மனைவிமார்கள் என்ன பண்ணாங்க? இது வந்து பொதுவான சட்டம் இல்லை, சாலிமுக்கு மட்டும்தான் நபி அவர்கள் வழங்கினார்கள் என்றுதான் நாங்க நினைக்கிறோம்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. சாலிமுக்கு மட்டும்தான் நபி அவர்கள் வழங்கினார்கள் என்றுதான் நாங்க நினைக்கிறோம்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. சாலிமுக்கு மட்டும்தான் நபி அவர்கள் வழங்கினார்கள் என்றுதான் நாங்க நினைக்கிறோம்டாங்க. அதுதான் உண்மையும் கூட.
அது வேற வாயி,
ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வர்றாருங்க, குடும்பத்தோட வர்றாரு. அவர் காஃபிரா இருக்கும்போது ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்திருக்கிறார். ஒரு பிள்ளைய எடுத்து வளர்த்திருக்காரு. பிள்ளையாவே பார்த்துருக்கிறாங்க. அவரும் அந்த அம்மாவும் பிள்ளையாவும் பார்த்துருக்கு. இப்ப இஸ்லாத்துக்கு வந்தோடனே என்ன சட்டம்? வளர்ப்பு பிள்ளை ஆவாங்களா அவங்க? ஆக மாட்டாங்க. இப்ப இந்த ஹதீஸ் இவருக்கு பொருந்தும். எந்த ஹதீஸ்? சாலிம் உள்ளவங்களுடைய ஹதீஸ் இவங்களுக்கு பொருந்தும். இப்ப வளர்ப்பு பிள்ளை இஸ்லாத்துல வந்து பிள்ளை இல்லையா, அப்ப இவர் வந்து இவ்வளவு நாள் நாங்க பிள்ளைய பார்த்துட்டோமே வளர்த்துட்டோமே அப்படின்னு சகுலார் அவங்க சொன்ன மாதிரி இவங்க சொன்னா, அப்ப இந்த சட்டத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அப்ப நீங்க பால் கொடுத்தீங்கன்னா மகனுடைய அந்தஸ்து வந்துடும்.
இது நாரவாயி.